இது குறித்து Congress இலிருந்து செல்வப்பெருந்தகை நம்மிடம் பேசுவதற்காக இணைகிறார். வணக்கம் செல்வப்பெருந்தகை, சொல்லுங்க. அனைத்து வங்கி கணக்குகளும் வருமான வரித்துறையினரால் முடக்கப்பட்டிருக்கிறது. Congress கட்சியின் அனைத்து வங்கி கணக்குகளும் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அஜய் மக்கான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கி வரக்கூடிய இந்த நிலையில இந்த மாதிரியான வங்கி கணக்கு வந்து முடக்கப்பட்டிருப்பதை நீங்க வந்து Congress கட்சியிலிருந்து எப்படி பாக்குறீங்க?
நேற்று உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டை உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் அளித்திருக்கிறார்கள். 5 பேர் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச். இதையெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். அவர்களுக்கு தீர்ப்பு எதிராக வருகிறது என்றால் எங்கெங்கு பாய்வார்கள் என்று தெரியும், எங்கெங்கு கடித்து குதறுவார்கள் என்று தெரியும். அந்த அடிப்படையில தான் இன்று Congress பேரியக்கத்தின் வங்கி கணக்குகளை முடக்கியிருக்கிறார்கள். இதை முடக்குவதன் நோக்கம் ஒரு பாராளுமன்ற தேர்தலில தேர்தல் பணி செய்ய விடாமல் முடக்குவதற்கான ஒரு முதல் கட்ட பணியை செய்திருக்கிறார்கள். பல தலைவர்களை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வீட்டு காவலில வைத்த வரலாறு எல்லாம் உண்டு. அந்த அடிப்படையில தான் இதையும் செய்திருக்கிறார். வன்மையாக கண்டிக்கிறோம். அஜய் மக்கான் என்ன சொன்னாரோ அதுதான் எங்களுடைய வாசகமும் கூட. இந்த நடவடிக்கையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். Will go agitation against BJP today or tomorrow. ஓகேம்மா, thank you, thank you. Sorry, one day. Sorry madam.
இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வப்பெருந்தகை.